நாம இந்த வீடியோல பார்க்க போறது பாத்திமா ஆலயம் பத்தி தான். லேடி ஆஃப் பாத்திமா என்று அழைக்கப்படும் பாத்திமா சர்ச் எங்கு உள்ளது, இதன் வரலாறு அற்புதங்கள் என்ன, அன்னை மரியாள் பாத்திமா ஆனது எப்படி, இங்க போனா நமது வாழ்வில் நடக்கும் அற்புதங்கள், நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே இருந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த இந்த பாத்திமா ஆலயம் பற்றியும் இயேசுவின் அன்னை பாத்திமா ஆனது எப்படி என்பதையும் பார்க்கலாம்.
வணக்கம், cosmic live சேனலுக்காக சதீஷ்.
இந்த பாத்திமா ஆலயம் கோயம்புத்தூர் மாவட்டத்துல காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்ல 100 அடி ரோடு 4th ஸ்ட்ரீட்ல இருக்கு. இங்க போறதுன்னா காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் போகணும். அங்க இருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ்ல தான் இந்த பாத்திமா ஆலயம் இருக்கு. கோயம்புத்தூரின் வரலாற்று சிறப்புமிக்க ஆலயம் இந்த பாத்திமா ஆலயம். இந்த ஆலயம் 60 ஆண்டுகளுக்கு மேலான வரலாற்றை கொண்டுள்ளது. சவரிமுத்து என்ற பிஷப் 1955ஆம் ஆண்டு கப்புசின் துறவிகளுக்கு 5 ஏக்கர் நிலத்தை ஒதுக்கினார். அவர்கள் அந்த இடத்தில் ஒரு தேவாலயம் கட்டும் பணியை துவக்கினர். அந்த இடத்தில் உள்ள செயின்ட் மேரி பள்ளியையும் கவனித்துக் கொண்டனர். கும்பகோணம் பாதிரியார் பீட்டர் டாமியன் பொறுப்பை ஏற்றுக்கொண்டு கனடாவை சேர்ந்த பாதிரியார் காசியனின் உதவியுடன் இன்று இருக்கும் பாத்திமா ஆலயம் கட்டப்பட்டது. 1960 அக்டோபரில் கட்டி முடிக்கப்பட்டது. மே 13 பாத்திமா அன்னையின் விழா கொண்டாடப்படுகிறது. பின்பு மீண்டும் ஆலயத்தின் புதுப்பிக்க துவங்கினார். பாத்திமா ஆலயத்தின் கெபி ஆலயத்தின் முன்புறம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் முன்புறம் உயர்ந்து நிற்கும் கோபுரம் சிறப்பு. ஆலயத்தின் உள்ளே புனித சூசையப்பருக்காக புதிதாக கெபி அமைக்கப்பட்டுள்ளது. அதோடு ஆலயத்தின் பின்புறம் ஜெபிக்கும் அறை அமைக்கப்பட்டுள்ளது. உள்பகுதியில் துறவிகள், குருக்கள் படிக்கும் இல்லம் அமைந்துள்ளது. தந்தை பியோவினுடைய கெபி புதிதாக கட்டப்பட்டுள்ளது. இதனை சுற்றி அசிசியாரின் கெபி, அன்னையின் சொரூபம், பங்கு தந்தை அலுவலகங்கள், திருமண மண்டபம் அமைந்துள்ளது. அன்னை மரியாள் பாத்திமா என அழைக்கப்பட காரணம் என்னன்னு பார்க்கலாம். கிறிஸ்து தோன்றியது முதல் இன்று வரை மரியாள் பல முறை பல இடங்களில் தன்னை காட்சியின் மூலம் வெளிப்படுத்தி இருக்கிறார்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துடுங்க. அப்பதான் என்னுடைய வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்க எல்லாருக்கும் வரும்.
அப்படி தன்னை வெளிப்படுத்திக் கொண்ட அந்த இடத்தின் சிறப்பால் அன்னை மரியாள் பாத்திமா என அழைக்கப்படுகிறார். முதல் உலகப் போர் 1916 துவங்கியது. அப்போது உலகம் முழுவதும் கண்ணீர் கண்களுடன் மன்றாடியது. அப்போது அன்னையின் காட்சி முதல் முதலில் கொடுக்கப்பட்டது. ஆடு மேய்க்கும் சிறுவர்களுக்கு மரியாள் காட்சி கொடுத்தார். மே 13 முதல் அக்டோபர் 13 வரை தன்னை 6 முறை வெளிப்படுத்தியுள்ளார். 1917 அக்டோபர் 13 ஆறாவது காட்சியில் என்னை நோக்கி ஒரு கோவில் கட்டுங்கள், என்னை நோக்கி ஜெபமாலை கொண்டு மன்றாடுங்கள் என்றார். மரியாள் மூலம் 3 தீர்க்க தரிசனங்கள் சொல்லப்பட்டது. ஒன்று, நரகத்தின் கொடிய வேதனைகளை காண்பித்து பாவம் செய்யாதிருங்கள் என்றார். இரண்டாவது, ரஷ்யாவை நோக்கி கொடுக்கப்பட்டது. மூன்றாவது, மக்கள் கடவுளை மறந்து தீய வழியில் திளைப்பார்கள், இறுதியில் தன் மாசற்ற இருதயம் வெற்றி பெறும் என்றார். பாத்திமா அன்னையின் காட்சியில் உண்மை தன்மையை 1930 அக்டோபர் மாதம் திருச்சபையால் உறுதி செய்யப்பட்டது. பாத்திமா அன்னையின் காட்சிகளுக்கு பிறகு ஜெபமாலை ஜெபிக்கும் பழக்கம் இன்று அதிகமானது. இந்த பாத்திமா அன்னையின் ஆலயம் செல்வதால் நம் வேண்டுதல்கள் அதிசயிக்கத்தக்க வகையில் நிறைவேறுவதாக சொல்லப்படுகிறது.